அமாவாசைக்கு முதல் 2 நாளும் அமாவாசைக்கு பிறகு 2 நாளும் சந்திரன் சரியாக வரமாட்டார், அவருடைய அமிர்தம் கிடைக்காது. அதனால் அவங்க பூமிக்கு வராங்க. அதனால தான் சதுர்த்தசி திதியில் எதுவும் செய்யாத, அமாவாசை அன்னைக்கு எதுவும் செய்யாத, பாட்டிமை அன்னைக்கு எதுவும் செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் கேட்டார் கேள்வி, கர்ப்பிணி பெண்கள் அமாவாசை திதி கொடுக்கலாமா? இறந்தவர்கள் படத்தை எந்த திசையில் வைக்க வேண்டும்? நிறைய பேர் கேட்குறாங்க. அடுத்தாப்புல ஐயா வீட்டில் திதி கொடுக்கலாமா? ஐயா என் மாமியார் இறந்து 6 மாதம் தான் ஆகுது. என் கணவர் சிறிதும் பொருட்படுத்தாமல் இருக்கிறார். அவருக்கு பதிலாக நான் தானம் கொடுக்கலாமா? ஆடி அமாவாசை அன்றைக்கு காக்கைக்கு எதை வைத்தால் நல்லது என்பதை தயவு செய்து தெரிவிக்கவும் கேட்டிருக்காங்க. என் கணவனார் மதம் மாறிவிட்டார், நான் என்ன ஐயா பண்ணுவது? அதுபோல் ஐயா முதல் நாள் ஆடிப்பெருக்கு வீடு கழுவி சாமி கும்பிடுவோம், மறுநாள் அப்படியே சாமி கும்பிடலாமா இல்லது மறுபடியும் கழுவணுமான்னார். ஐயா அப்பா இறந்து 3 மாதம்தான் ஆகிறது, தர்ப்பணம் படையல் செய்யலாமா? குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிறைய சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. நிறைய சந்தேகங்கள், நிறைய கேள்விகள், புரியாத விஷயங்கள், அறகுறையான மனிதர்களுடைய தாறுமாறான வழிகாட்டுதல், முரண்பாடுகள், பல வகைகளில் இதை பற்றிய பின்புலம் ரகசியங்கள் பல பேருக்கு தெரியல. ஏன் திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும், ஏன் எள்ளும் தண்ணீரும் கொடுக்கணும், வேறு எதுவும் கொடுக்கக்கூடாதா என்கிற கேள்விகள் எல்லாம் நிறைய இருக்குது. இறந்தவர்கள் இறந்ததற்கு பிறகு அவர்கள் மேல் உலகம் செல்வதற்கு தடையாக இருக்கும் ஒன்று. அடுத்து ரெண்டாவது, அவர்கள் அடுத்த ஒரு அசைன்மெண்ட்டை வாங்கி கொண்டு பூமிக்கு வருவதற்கு நிறைய காலம் நேரம் பிடிக்கும். மூன்றாவது, இறந்த பிறகு அடுத்த பிறப்பு எடுப்பதற்குள்ள இடைப்பட்டுள்ள காலத்தில் அவர்களுக்கு உணவும் நீரும் பூமியிலிருந்து தான் அனுப்ப வேண்டும். இதற்கு விஞ்ஞானபூர்வமான நிறைய உண்மை இருக்குது. மனிதனுடைய உடம்பில் அன்னமய கோஷம் என்று சொல்லக்கூடிய அதுதான் உண்ணும் உணவால் நம்முடைய உடம்பானது உயிர் சக்தியை பெற்றுக்கொண்டு சுகமாக இருக்கிறது. மற்ற 4 கோஷங்கள் அழியாது. அதனால் இறப்பிற்கு பிறகும் கூட அவஸ்தை நிறைய ஏற்படும். மரண அவஸ்தையை கூட பசி அவஸ்தை ஏற்படும், தாகம் ஏற்படும், இப்படி எல்லா விதமான அவஸ்தைகளும் இந்த உடம்புக்கு உண்டு. இதை விஞ்ஞானிகள் நிரூபித்திருக்கிறாங்க. இறந்தவர்களுக்கு இறப்பிற்கு பிறகு அவர்கள் இடைப்பட்டுள்ள காலமும், ஒருவேளை அவர்கள் அடுத்த பிறவி எடுத்தால் இந்த பிறவியிலே அவர்கள் சுகமாக இல்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, இல்லை மன சஞ்சலத்தோடு இறந்திருப்பார்கள், நிறைவேறாத ஆசையோடு இறந்திருப்பார்கள். ஒருவேளை உங்கள் தந்தை, உங்கள் தாய், ஏதோ ஒரு உறவு, கூட பிறந்த சகோதரன் சகோதரி, நம்முடைய குழந்தைகள், அவர்கள் கேட்குறத வாங்கி தர்றோம், விருப்பத்தை வாங்கி தரோம், உயிரோடு இருக்கும்போது வாங்கி தரோம். வெளிநாட்டுக்கு போயிட்டால் யார் வாங்கி தர போகிறா? உடம்போடு உயிரோடு வெளிநாட்டுக்கு போனாலே நமக்கு சிரமமாக இருக்குது. தெரியாத ஊரில் போய் வாழும் பொழுதும் கஷ்டமாக இருக்குது. அப்போ ஒரு தாயும் தந்தையரும் தங்கள் குழந்தைகளை விட்டு பிரிகிறார்கள். அவர்கள் உயிரோடு இருந்தால் ஏதாவது ஒன்றை இறைவனிடத்தில் பிரார்த்தனை வைப்பார்கள். வாழும் பொழுதும் இறை பிரார்த்தனையும் இறப்பிற்கு பிறகு இருக்க பிரார்த்தனையும் வேறுபடுகிறது. அதனால் இறந்த பிறகு நம்ம அப்பா சொர்க்கத்தில் இருக்கிறாரா, நம்ம அம்மா நரகத்தில் இருக்கிறாங்களா தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஏன் திதி தர்ப்பணம் கொடுக்கணும், எள்ளும் தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்னா அவசியம் இல்லை, விஞ்ஞானம் இருக்குது. இந்த எள்ளும் தண்ணீருக்கும் உயிர்ப்பு ஆற்றல் உண்டு, பிராண சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, கீழிருந்து மேல் உலகத்திற்கு செல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. ஒரு எனர்ஜியை இன்னொரு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ண மடைமாற்றம் செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால் அது குறிப்பிட்ட காலங்களில் சித்தர்கள், மகான்கள், யோகிகள், மேல் உலகத்தில் வாழக்கூடியவர்கள் அவர்கள் அடுத்த பிறப்பையாவது உத்தமமான பிறப்பையாக பிறக்கணும், பிறப்பாக பிறக்கணும். அதாவது சொல்கிறார், பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த. ஐந்து நிறங்கள் என்பது ஐந்து கோஷம். உடம்பு எரிஞ்சிட்டாலும் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் மேல் உலகத்தில் தங்கி இருக்கிறவன் அடுத்த பிறவியில் இருக்கக்கூடியவனுக்கு அடுத்த பிறவி பிறந்துட்டா தான் அவனை கவனிச்சிக்கிறதுக்கு சாப்பாடு தண்ணி போடுறது தான் அப்பா அம்மா இருப்பாங்களே சார் அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் செய்யக்கூடிய இந்த திதி தர்ப்பணமெல்லாம் தொடர்ந்து செய்கிறீங்கள, இதெல்லாம் அவனை அந்த பிறவியில் ஒரு நல்லவனாக, வல்லவனாக, உயர்ந்தவனாக, நோயற்றவனாக, நீண்ட ஆயுள் உள்ளவனாக, கடந்த பிறவியிலே அவனுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறாமல் இறந்து போனவன் அவனுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் இது அமையும். அவ்வளோதான், ஸோ சிம்பிள். இப்போ ஒருவேளை என்ன அவனுக்கு அசைன்மெண்ட் கிடைக்கல, அடுத்த பிறவி கிடைக்கலன்னா அங்கே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடியவனுக்கு சாப்பாடு வேணும், தண்ணி வேணும். இதை கொடுப்பது தான் நம்ம கடமை. இது முந்தியெல்லாம் குருகுல வாசமாக நம்மளுடைய வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க, கரெக்டாக வந்தாங்க, செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஒரு சில பேருக்கு குலதெய்வமே செய்யும். குலதெய்வத்திட்ட போய் வணங்கி நீரும் அவங்க பூஜையெல்லாம் வருடத்துக்கு ஒரு முறை அந்த பூஜைகளில் கரெக்டாக பண்ணும்போது இது ஒரு எப்படி இருக்கும், ஒரு சுழற்சி இயக்கம். இப்போ ஒரு சிலர் சொல்ல, எங்களுதுலாம் வழக்கம் இல்லை, நாங்கள்லாம் வந்து திதி தர்ப்பணமெல்லாம் கொடுக்க மாட்டோம், எங்கள் வீடுகள்லாம் கட்டினா நாங்கள் கணபதி ஹோமமே பண்ண மாட்டோம், எங்கள் வீடுகளெல்லாம் இறந்தாச்சுன்னா நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படிம்பாங்க. ஆனால் சத்தியமிக்க சொரூபமான இங்கே வாழ்ந்த தேவதைகள் இருந்தது. சில குடும்பத்தில் சில குலதெய்வமே அந்த பணியை மேல் உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால் ஒருவேளை தான் பிள்ளையை பார்க்கணும், தான் பேரனை பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும், இது மாதிரிலாம் நிறைய உண்டு. இப்படிப்பட்டவங்க எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க கடவுளிடத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் பூமிக்கு இறங்கி வருவாங்க. அதுதான் அமாவாசை காலம். மாதம் மாதம் வர்ற அமாவாசை. குறிப்பான சில மாதங்கள்லாம் கடவுள் வகுத்து கொடுத்துருக்கிறார். அது விஞ்ஞானம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் பிங்பாங் தேரின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, சில எண்ணங்கள் வேகமாக பூமிக்கு அருகில் வரும். இப்போ நாம் ஒரு விஷயத்தை விரும்புகிறோம், எனக்கு இன்றைக்கி சாப்பிடணும் இப்படி விரும்பணும்னா நம்ம எண்ணம் ஆகாயத்துக்கு போகணும். அங்கே போய் அது நம்ம எண்ணம் வலிமையாக இருந்தால் அதை அசைச்சு கொண்டு வந்து நம்மகிட்ட அனுபவிக்க கொடுக்குது. சில நேரங்களில் இந்த ஆகாய மனமே இறங்கி வந்து நமக்கு அருகில் வரும். இதை நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? அதனால் இந்த இறந்தவர்களுக்கு உணவு கொடுக்கணும். மாதம் மாதம் அமாவாசைக்கு சமைச்ச பிறகு நீர் விழாவி காக்காய்க்கு வைக்கணும். காக்காய்க்கு வச்சதுக்கப்புறம் தான் இறந்தவங்களுக்கு படையல் போடணும். அப்போ இது நீங்கள் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ரத்த வலி சொந்தம், கருவழி சொந்தம், இவங்கெல்லாம் இறங்கி வந்து பார்க்கும்போது இந்த பையன் இந்த அமாவாசை எதுவுமே செய்யலையே, என்னை நினைக்கலையே, எதுவுமே பண்ணலையே, நான் பசியாக இருக்கேனே, எனக்கு ஒரு சாப்பாடு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அப்போ அவங்க பார்த்துட்டு என்ன செய்வாங்க, காற்று காற்று இருந்துட்டு வெறுத்து போய் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு சாபம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த கோபமே உக்கிரமே சாபமாக கன்வெர்ட் ஆகிடும். சரி, அப்புறம் அவங்க எப்படி தான் போவாங்க, வந்துட்டாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி இந்த அமாவாசை அன்னைக்கு தான் இவங்க சாப்பிட வர்றாங்க, மற்ற நாள் இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காதா, சாப்பாடு இருக்கும்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஐயா, எல்லா கேள்விக்கும் பதில் இருக்குது. சந்திரனுடைய ஒளியில் இருக்கக்கூடிய அமிர்த துளிகளை, தாரைகளை இவர்கள் நக்கி சாப்பிடுவார்கள். அது அந்த உடம்புல பட்டு அவர்கள் உணவாக எடுத்துக்கொள்வார்கள். சந்திரன் ஒளியில் அமிர்தம். ஏன் சந்திரனில் அமிர்த கலையை கொடுத்தான்? பிறப்புக்கு பிறகும் இறப்புக்கு பிறகும் ஒரு மனிதன் சந்திரன் தான், மாதாதான். ஆனால் பெற்றவள் பெற்றவள் குருமகள் பெற்றவளாமே பிள்ளையென்று அன்பாய் பிரியம் அளித்தனும் பாலன் தேவராயன் சுவாமி சொல்கிறார். அதனால் எல்லா ஆவிகளும் புனித ஆவிகளும், பேய்கள் என்றால் துஷ்டமானவை, ஆவிகள் என்றால் நல்லமை. அப்போ இவர்கள் இரண்டு பேருக்குமே இந்த அமிர்தத்தை தான் சாப்பிடுவாங்க. அமாவாசைக்கு முதல் 2 நாளும் அமாவாசைக்கு பிறகு 2 நாளும் சந்திரன் சரியாக வரமாட்டார், அவருடைய அமிர்தம் கிடைக்காது. அதனால் அவங்க பூமிக்கு வராங்க. அதனால தான் சதுர்த்தசி திதியில் எதுவும் செய்யாத, அமாவாசை அன்னைக்கு எதுவும் செய்யாத, பாட்டிமை அன்னைக்கு எதுவும் செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொன்னா அப்படின்னா, இவங்கெல்லாம் இங்கேயே தங்கியிருப்பாங்க ஒரு 3 நாள். இவங்கெல்லாம் மரம் இருக்குது பாருங்கள், மரத்தில் இருக்கக்கூடிய பச்சையத்தை சுரண்டி திம்பாங்க. சில மரங்களில் இருக்க பச்சையத்தை சாப்பிடுவார்கள், சில மரங்களில் தங்கி இருப்பாங்க.
சந்திர ஒளி பட்ட உடனே அந்த பார்வையில் மேலே கிளம்பி போவாங்க. இருளில் வந்து இருளிலே இருப்பார்கள். அமாவாசை அன்னைக்கு சந்திரனும் சூரியனும் சேருகிற பொழுது கிடைக்கிற அந்த கதிர்வீச்சுக்களில் இருப்பாங்க. அப்போ அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, இதை சாப்பிட மாத்திரம் வரலை, தன் மகன் ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கானா, தவம் பண்ணானா, தானம் பண்ணுற வகையில் அது மூலியமாக ஒரு பிராணசக்தி கிடைக்கும். அந்த பிராணசக்தியின் மூலியமாக தன்னுடைய பாவமும் சாபமும் நீங்கி அவர்கள் மேல் உலகத்திற்கு போய் சுகமாக இருப்பார்கள். இவ்வளவு ரகசியம் இருக்குது. எத்தனை பேர் இதை உணர்ந்து காது கொடுத்து கேட்க போகிறீங்க? புரியுதுங்களா? அதனால் அமாவாசை அன்னைக்கு ஆடி அமாவாசையெல்லாம் விசேஷம். அப்போல்லாம் மேலேருந்து கீழே இறங்கி இறங்கி வருது. ஒருத்தர் கேட்டார் கேள்வி, கர்ப்பிணி பெண்கள் அமாவாசை திதி கொடுக்கலாமா? கொடுக்கலாம். தற்போது 4 மாதம் கர்ப்பிணி, இதையெல்லாம் செய்யலாமா? செய்யலாம். மேலே உள்ளவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நல்ல குழந்தைகள் பிறக்கும், அதனால் செய்யலாம். இறந்தவர்கள் படத்தை எந்த திசையில் வைக்க வேண்டும்? நிறைய பேர் கேட்குறாங்க. அட செத்தவனுக்கு போய் ஃபோட்டோ வச்சு கும்பிட்டதே 200 வருஷம் தாண்டா இருக்கும், நீங்கள் என்னடா புதுசாக தெற்கு அந்த திசையில் வைக்கக்கூடாது இந்த திசையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. கடவுள் வேறு, அவர் மரணமில்லாதவர். நம்முடைய அப்பா அம்மா மரணத்தை உள்ளவங்க. மனிதனுக்கு வரக்கூடியது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன். அதற்கு தெற்கு திசை என்பது ஆகாத திசை. ஸோ இறந்தவன் படத்தை அங்கே மாட்டியாச்சுன்னா நமக்கு வரப்போகிறத அவன் இன்ட்யூஷன் மூலியமாக உணர்த்துவான். அதனால் வாழ்க்கையில் நம்ம அப்பா அம்மா படத்தை தெற்கு திசை பார்த்து, வடக்கு சுவத்தில் தெற்கு திசை பார்த்தோம்னா அதை பார்த்த மாத்திரத்தில் அவங்க நினைவு வரும், எப்பா இந்த நேரத்தில் நிற்காதப்பா, இப்படி சந்திரனுப்பா, இப்படி ஒன்றுக்கு மேலே பார்த்து செய்ப்பான்னு அப்பா மகனுக்கு உயிரோடு இருக்கும்போது சொன்ன விஷயத்த கேட்டிருக்க மாட்டான். இறப்பிற்கு பிறகு ஃபோட்டோ சிந்தட்டிக் பவராக அதிர்வலைகளாக வரும். பார்த்த உடனே அவனுக்கு போகும். ஏன்னா வளர்ந்த விதம் தாய் தந்தையர் தான் வளர்த்துருக்குறாங்க. அவர்கள் இறப்பிற்கு பிறகும் அவர்கள் எண்ணங்கள், அவர்கள் உணர்வுகள், அவர்கள் நமக்கு காட்டிய வழிமுறைகளை எல்லாம் நம்மை செதுக்கும். அப்போ நாம் பிரச்சனையிலேருந்து சுகமாக வாழலாம். அப்படி நாம் நம்முடைய அப்பாவோட விதை தான் நாம் நம்முடைய மூல வித்துக்கள் நமக்கு வழிகாட்டியதை எண்ணி வழிபடுவது தான் சிறப்பு. அந்த வழிபாட்டின் மூலியமாக நம்மைக்கும் அவரை ஒரு நேர்கோட்டில் கொண்டு போகும். என்னையை பொறுத்தளவில் எந்த திசையில் மாட்டினாலும் அந்த படம் மாட்டத்தான் போகுது. ஆனால் தெற்கு திசை சால சிறந்தது. அடுத்து தெற்கு திசைனா என்ன செய்யணும்? வடக்கு செவுத்திலிருந்து தெற்கு பார்த்து மாட்டணும். ஐயா இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். ஐயா, என் மாமியார் இறந்து 6 மாதம் தான் ஆகுது. என் கணவர் சிறிதும் பொருட்படுத்தாமல் இருக்கிறார். அவருக்கு பதிலாக நான் தானம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
என் மாமியார் இறந்து 6 மாதம்தான் ஆகுது. என் கணவனார் சிறிது பொருட்படுத்தாமல் இருக்கிறார். அவருக்கு பதிலாக நான் தானம் கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. தானம் யாருக்கு யார் பொறுத்து யார் வேணாலும் தானம் கொடுக்கலாம். அந்த யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்க அக்கௌண்ட்டில் போயிடும். ஆனால் உங்கள் கணவனார் வரலைன்னா ஒரு சூட்சுமத்தை சொல்கிறேன். அவருக்கு வைக்கக்கூடிய சாப்பாடை எச்சுப்படாமல் சமைச்சிருங்க. ஆனால் நீங்கள் விரதம் இருக்காதீங்க, சமைச்சிருங்க. சாப்பிட்டது அதை வந்ததுக்கப்புறம் சாமி படத்துக்கிட்ட வச்சுட்டு கொஞ்சம் காக்காய்க்கு வச்சுட்டு சாதாரணமாக வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்காருக்கு அந்த முதல் சாப்பாடை போடுங்க. அவர் அதை சாப்பிடட்டும். அந்த காக்காய்க்கு வச்சதை எடுத்து அவர் சாப்பிட்டுக்கிட்டோம். காக்காய்க்குங்கிற அந்த சுவாமி படத்துக்கிட்ட வச்சதை சாப்பிட்டுக்கிட்டோம். இது அவருக்கே தெரியாமல் மறைமுகமாக செஞ்சுருங்க. ஒரு வகையில் ஒரு செயல் நற்செயல் செய்வதற்கு ஒரு துணையாக இருந்ததாக அர்த்தம். அதனால் இந்த மாதிரி உண்டு. அதனால் நீங்கள் காக்காய்க்கு வைக்கும்போது, காக்காய்க்கு வைக்கிற பொழுது, தீர்வலாகிற பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்து வீட்டுக்காரங்களை யாராவது அப்பா அம்மா இல்லாதவங்களா பார்த்து அந்த அவங்கள வந்து சாமி கும்பிட சொல்லுங்கள். இல்லை உங்கள் அண்ணன் யாராவதும் இறந்தவர்கள் அவங்க அப்பா அம்மா இல்லாமல் இருந்தால் அவங்கள வந்து சாமி கும்பிட சொல்லுங்கள். யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் சாமி கும்பிடலாம். ஆனால் நமக்கு அந்த உறவு உயிரோடு இருந்தால் செய்யக்கூடாது. இதுதான் ரகசியம். அடுத்த ஒரு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஆடி அமாவாசை அன்றைக்கு காக்கைக்கு எதை வைத்தால் நல்லது என்பதை தயவு செய்து தெரிவிக்கவும் கேட்டிருக்காங்க. காக்காய்க்கு என்ன வச்சார்னாரு, உங்கள் வீட்டில் என்ன டெய்லி வைக்கிற பழக்கம் இருந்தால் வந்து எடுக்கும். டெய்லி வைக்கலைன்னா வர்றது கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் கிடக்கும். அதுக்கு தான் சொல்கிறான் பழக்கம் ப்ளஸ் வழக்கம். அதனால் ஒரு நீங்கள் ஓமப்பொடி வைங்க, மிச்சர் வைங்க சாப்பிடும், ஸ்வீட் வைங்க சாப்பிடும், தண்ணி வைங்க சாப்பிடும். அதனால் மிச்ச தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து வச்சிங்கன்னா ரொம்ப வேகமாக சாப்பிடும். ஒன்று. அடுத்தாப்புல வந்து என் கணவனார் மதம் மாறிவிட்டார், நான் என்ன ஐயா பண்ணுவது? என் கணவனார் மதம் மாறிட்டார், நான் என்ன பண்ணுவது? என் பிள்ளைகளுக்கு பாவம் வருமா? அவர்களுக்கு வாழ்க்கையை பாதிக்குமா அப்படிங்கிற கேள்வி. கணவனார் வந்து மதம் மாறிட்டார், அந்த பெண்ணு அவள் தாய் மதத்தில் இருக்கிறா, இப்போ இவ பிள்ளைகள்லாம் வளர்க்குறா, இவ பொறுப்புணர்வோடு இருக்கிறா, இவங்களுக்கு என்ன வழிமுறைன்னு கேட்குறாங்க. பொதுவாக மதம் மாறிய பிறகு இந்த சடங்குகள்லாம் யாரும் செய்கிறதில்லை. அன்பை இழந்து தவித்திருப்பார் அந்த கணவனார். அவருக்கு சொந்த பந்தங்களோ சுற்றுச்சூழல்களோ அவருக்கு வந்து என்னாகும், அன்பை பரிமாறிக்கொள்வதற்கு ஆள் இல்லாமல் இருந்திருப்பார். எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே தான் போவார். அதனால் அவர் போன இடம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அப்பா இருந்தார்னா நல்லா கவனிக்கணும். இந்த பெண்ணுக்கு அப்பா இருந்தார்னா அவர் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு காக்காய்க்கெல்லாம் வச்சுட்டு நீர் விளாவிட்டு யாராவது சாதுக்கள் சன்னியாசிகள், அவன் கல்யாணம் ஆகாதவனாக இருக்கணும், சாதுக்களுக்கு சன்னியாசிகளுக்கு கூப்பிட்டு வீட்டில் வச்சு அந்த உணவை கொடுத்தீங்கன்னா அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை என்றால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் குடும்பத்தோடு போய் உங்கள் கோயிலில் விளக்கேற்றுங்க. அது ரொம்ப சிறந்தது. உங்களுக்கு கணவனார் சரியில்லை என்றால் கோவிலில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையே பிடித்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் முருகனையே கணவனாக நினைத்து முருகனுக்கு படையல் போட்டு, முருகன் படத்தை வைத்து படையல் போட்டு சாமி கும்பிட்டு நீர் விழாவி காக்காய்க்கு வையுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமான் கர்மகாரகன், அவர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். இதுதான் ரகசியம். அடுத்தாப்புல வந்து வெளிநாட்டில் இருப்பவர்கள் எப்படி திரி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. வெளிநாட்டிலெல்லாம் இப்போ வசதிகள்லாம் வந்துருச்சு. ஆனால் வெளிநாட்டில் வாழக்கூடியவங்களையெல்லாம் நீங்கள் அணுகிக்கலாம். எங்கே வேணாலும் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். சில அந்த பஞ்சாங்கத்தில் அந்த தேதி எங்கே வருது, இந்தியாவில் காசிலேயும் ராமேஸ்வரத்துலேயும் எந்த தேதியில் கொடுக்குறாங்களோ அந்த தேதியில் நம்ம இந்தியாவில் கொடுக்கலாம். ஆனால் அங்கு வெளிநாடு போகும்போது சந்திரன் அங்கே மாறிடுவார். அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் முன்னதாகவே வரும், சிலது பின்னதாக வரும். இதை அந்த பஞ்சாங்கத்தின்படி குறித்து கொண்டு செய்யலாம். நீங்கள் எதுவுமே பண்ணலையா, நல்லா உட்கார்ந்து தியானம் பண்ணலாம், ஜபம் பண்ணலாம். அதுபோல் இல்லாத ஏழை அவர்களுக்கு ஒரு கொடுக்கலாம். அன்பு, பரிவு, கருணை இது இடமாற்றம் ஆகும்போது கன்வெர்ட் ஆகி பிராணனாக மாறும். மேல் உலகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த எள்ளும் நீரும் சேர்ப்பது போல் நீங்கள் அவர்களுக்கு, வறுமையில் வாடுகிறவர்களுக்கு, நோய் நொடியில் படுத்து கிடக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்யலாம். அதே போல் தாய் மாதிரி உள்ளவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வயிறார உணவு கொடுக்கலாம். தந்தை போன்று இறந்தவர்களுக்கு நீங்கள் அவர் வயதானவர்களுக்கு, உயிரோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்யலாம். எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் கன்வர்ஷன் ஆகுது. அதனால் எந்த நோக்கத்திற்காக செய்கிறீர்களோ அதை தாராளமாக செய்யலாம். இது என்னுடைய சொந்த அபிப்பிராயம். ஆமாம், இதுக்காக யாரும் எதுவும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லாம் போட வேண்டாம். அடுத்தாப்புல ஐயா வீட்டில் திதி கொடுக்கலாமா? கண்டிப்பாக கொடுக்கலாம். நதிக்கரையில் தான் கொடுக்கணும் இல்லை, ஆற்றங்கரையில் தான் கொடுக்கணும் இல்லை, பசுமாடு கட்டியிருக்கிற இடத்துல கொடுக்கலாம். வில்வ மர அடியில் கொடுக்கலாம், நாவல் மரத்தடியில் நின்று கொடுக்கலாம். புரியுதுங்களா? அதுபோல் அரச மரம், ஆலமரத்தடியிலும் கொடுக்கலாம். இதெல்லாம் உண்டு. சூரியனுடைய ஒளி அலைகள் எங்கே இருக்கிறதோ அங்கே கொடுக்கலாம். எங்கெல்லாம் மின்மினி பூச்சிகள் இரவு நேரத்தில் எந்த மரத்தடியில் கொத்து கொத்தாக சுற்றி கொண்டிருக்கிறதோ அங்கு கொடுக்கலாம். அந்த மரத்தடியில் செய்தலாம், கண்டிப்பாக உண்டு. அதுபோல் ஐயா முதல் நாள் ஆடிப்பெருக்கு வீடு கழுவி சாமி கும்பிடுவோம், மறுநாள் அப்படியே சாமி கும்பிடலாமா இல்லது மறுபடியும் கழுவணுமான்னார். முதல் நாள் ஆடிப்பெருக்கு, எப்போவுமே ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கழுவக்கூடாது. விசேஷ தினங்கள் நாளைக்குன்னா இன்றைக்கி கழுவிடணும். ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வருது அப்படின்னா ஒரு நாள் முன்னதாக வியாழக்கிழமை கழுவிடணும். வெள்ளிக்கிழமை வீடு வாசலை கழுவக்கூடாது. ஒரு பூஜை விசேஷம் நடந்த பிறகு வியாழக்கிழமை ஒரு விசேஷம் நடந்துருச்சு, வெள்ளிக்கிழமை வீடு கழுவலாமான்னா கழுவக்கூடாது. அந்த பூஜையினுடைய கண்டினியூட்டி அதில் இருக்கிறனால அந்த ஆனந்த அதிர்வுகள் இருக்கும். அப்போ வேண்டியதில்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்துல மாத்திரம் வேணால் லேசாக துணியில் தொடச்சிட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டால் போதும். இப்படி வீடு கழுவுவதை அதிகமாக செய்ய வேண்டாம். ஐயா, அப்பா இறந்து 3 மாதம்தான் ஆகிறது, தர்ப்பணம் படையல் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். நித்திய படையலே போடலாம். கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு 20 நிமிஷம் விவரித்து சொல்லணும், ஏன்னா டைம் இல்லை. கண்டிப்பாக செய்யணும். இறந்தவனுக்கு பசிக்கும், இறந்தவனுக்கு பசிக்கும். இங்கேருந்து ஒருத்தர் மதுரையிலேருந்து சென்னைக்கு போகிறாரு, மதியானம் சாப்பாடு நேரம், விழுப்புரத்துக்கு ஃபோன் பண்ணி அங்கே ஒருத்தர்கிட்ட கேரியர் கொடுத்தா அவர் வாங்கிக்க மாட்டாரா? அது மாதிரி தான். அதே போல் இரண்டாவது மகன் நான், என் தந்தைக்கு திதி கொடுக்க வேண்டுமா? இரண்டாவது மகன் நான், என் தந்தைக்கு திதி கொடுக்க வேண்டுமான்னார். உங்கள் அண்ணன் மூத்த மகன் கொடுக்கலன்னா நீ கொடுத்தா அவர் வாங்கிக்குவார். என்ன புரியுதா? அண்ணனும் கொடுத்துட்டான், நானும் கொடுத்துட்டான், தப்பு இல்லை, தப்பு இல்லை, அவ்வளோதான், அவ்வளோதான். அப்பாட்ட கேட்குறான், அப்பா எனக்கு நான் படிக்கிறேன், மெஸ் பில்லு கட்டணும்ப்பா, பணம் போட்டு விடுங்க, ஏன்னா என் அக்கௌண்ட்டில் போடுங்கன்னு கேட்குறோம். அக்கௌண்ட்டு தான் இங்கே முக்கியம். அக்கௌண்ட்டில் அப்பா பணம் போட்டார், அண்ணனும் பணம் போட்டான். அப்பாட்ட தகவல் சொல்கிறோம், அப்பா அண்ணனும் போட்டான்டார், சரி வைடா அடுத்ததுக்கு பார்த்துக்கலான்டாம்பார். ஸோ நாம் நலம் குறித்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். ஐயா வணக்கம், நான் எந்த நேரம் சாமி கும்பிடணும்னு ஐயான்னாரு. கடவுளை கும்பிட்றதுக்கு என்ன நேரம் கிடக்கு? எந்த நேரம் வேணாலும் கும்பிடலாம். கடவுளை கும்பிடுவதற்கு நேரம் காலமே கிடையாது. எல்லா நேரமும். பசுவின் உடம்பெல்லாம் பால் இருக்குது, ஆனால் காம்பை கறந்தால் தான் பால் வரும். காம்பில் கறந்தால் தான் பால் வரும். அதனால் பஞ்சாங்கம் காலண்டர்லாம் நல்ல நேரம்னு கொடுத்துருப்பாங்க. அந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் வேகமாக நன்றாக இருக்கும். இது ஒரு அற்புதம். அப்புறம் தாய் இறந்து 10 வருடங்கள் ஆகின்றன. தாய் இறந்து 10 வருடங்கள் ஆகின்றன. ஆனால் எனது தாய் இறந்த அதே மாதத்தில் எனது மனைவி இறந்து விட்டார். இதனால் ஆடி அமாவாசை அன்று எனது தாய் மனைவி இருவருக்கும் சேர்த்து சாமி கும்பிடலாமா? தாராளமாக கும்பிடலாம், தாராளமாக கும்பிடலாம், கும்பிடலாம், கும்பிடலாம். ஆமாம், புரியுதுங்களா? ஒன்றும் பார்க்க வேண்டாம், எதுவுமே தப்பே வராது. ஒரே நேரம் 2 பேர் வீட்டுக்கு வந்துட்டான், ஒருத்தருக்கு தான் சாப்பாடு செஞ்சுருக்கீங்க, 2 பேர் படையல் போட்டு சாப்பிடுங்கன்னா உட்காந்தாங்கன்னா போட மாட்டீங்களா? நான் சாப்பிட்டு வந்துட்டேன்னா அவருக்கு என்ன செய்யணும்? ஒரு நீர் ஆகாரமாவது கொடுக்கணும். அதே மாதிரி திட்டமிட்டு தெரியுது நமக்கு. அப்போ என்னாகும்? 2 பேருக்கு செஞ்சு 2 பேர் படத்தையும் ஒன்றா எடுத்து வச்சு தீபம் போட்டு ரெட்டை இலை போட்டு படையல் போட்டு சாமி கும்பிடலாம், நல்லதே நடக்கும். என் தந்தையும் அண்ணனும் இறந்து விட்டார்கள், எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
என் கணவர் குழந்தைகளுடன் வாழ்ந்து வருகிறேன். என் தந்தைக்கும் அண்ணனுக்குமாக நான் இருக்கலாமா விரதம்? இது ஆனா பெண்ணான்னு நீங்கள் கேட்கலையா? கேட்டிருக்கீங்க. என் கணவர் குழந்தைகளுடன் வாழ்ந்து வருகிறேன், பெண் தான் கேட்டிருக்கீங்க. என் தந்தைக்கும் அண்ணனுக்கும் நான் இருக்கலாமான்னார். நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம். நீங்கள் சமைச்சு சாப்பாடை, விரதம்னா என்ன இருக்கும்? ஆண் பெண் சுத்தம். ஆமாம், கவிச்சு புழங்காமல் இருத்தல். வீடு வாசல் கழுவி பெருக்கிங்க, அன்றைக்கி பண்ணிக்க. உங்கள் அண்ணனை கூப்பிட்டு வச்சு இது பண்ண சொல்லுங்கள், அவருக்கு வேணுக்கு சொல்லுங்கள். ஆனால் உங்கள் அண்ணனுக்கு உங்கள் வீட்டுக்காருக்கு அப்பா அம்மா இல்லாமல் இருந்தால் தான் அவர் செய்யலாம். புரியுதுங்களா? அப்படி நீங்கள் இல்லைன்னா போய் கோயிலில் போய் விளக்கேற்றுங்க, கோயிலில் போய் விளக்கேற்றுங்க, அவ்வளோதான். அதான் விரதம். இந்த மாதிரி பல கேள்விகள்லாம் இருக்குது. பட் இந்த செஷன்ஸ்க்கு நம்ம பதில் அளிக்கிறது என்பது இறைவன் கொடுத்த அருளினாலும் நாம் பல குருமார்களிடத்தில் கற்றுக்கொண்டதினாலும் பல அனுபவ பாடங்களின் வாயிலாகவும் இதை நான் பதில் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய ஆத்மா சாட்சியாக இது ஒன்றும் உங்களுக்கு துன்பம் வராது, நல்லதே நடக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதனுடைய கேள்வியும் பதிலும் புரியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் பல கோடி.